ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல். ஆமென். நாட்கள் கூட Good friday, புனித வெள்ளி. ஆமென். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை குறித்து, ஆமென், அந்த சிலுவை பாடுகளை குறித்து தியானித்து ஆண்டு சமூகத்தில் ஆராதனை செய்து கொண்டிருப்பார்கள். இந்த வேளையில் நீங்கள் வந்திருக்கிற யாவரையும் ஆமென் நம்ம சபையின் சார்பாக அன்பின் வாழ்த்துதல். ஆமென். இந்த நாட்களில் கூட எல்லாருமே 7 வார்த்தைகளை குறித்து பேசுவாங்க. 7 வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். 7 வார்த்தைகள் சிலுவையில் சொன்ன 7 வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம ஊழியத்திற்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான வார்த்தையாக இருக்கிறது. அல்லேலூயா. அது நம்ம அன்னைக்கு நம்ம அநேக நம்ம அது தியானிச்சிருக்கிறோம். குறிப்பாக நான் Good friday அன்னைக்கு வேறு வேறு மெசேஜ் கொடுப்பது வழக்கம். இருந்தாலும் இன்னும் இந்த 7 வார்த்தைகளை இன்னும் நாம் இன்னும் கொஞ்சம் விவரமாக நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. கடைசி ஒரு காரியம், லூக்கா 23ஆம் அதிகாரம் 46 வசனம் சொல்லுது, என் ஆவியை எஸ்தருக்கு இந்த வசனத்தை கொடுத்துட்டு என்னுடைய ஆவியை போயிடுச்சு, என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். எல்லாம் சொல்லுங்க. அவர் தலையை சாய்த்து அவர் ஜீவனை விட்டார். கல்வார் சிலுவையில் தொங்கினு இருக்கும் பொழுது இப்படி தொங்கினு இருந்தாங்கன்னா அவங்களால அப்படியே மார்கண்டெல்லாம் ரொம்ப வலி எடுத்துக்கின்னு மூச்சே விட முடியாம தலையை மேலே தூக்கிட்டு ஜீவனை போயிட்டு மூச்சு விடுறதே கஷ்டப்பட்டு ஜீவனை விட்டு தலையை சாய்ப்பாங்க. இவர் தலையை சாய்த்து அவர் ஜீவன் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர்கள் அடித்தனாலேயோ அவர் மரிக்கவில்லை, அவருடைய ஆவியை அவர் ஒப்பு கொடுக்கிறார். அவர் வானத்தையும் பூமியும் சர்வத்தை படைத்த தெய்வத்தை யாராலுமே அவர் கொலை செய்ய முடியாது. அவரையே நமக்கு ஒப்பு கொடுத்து நித்திய வாழ்வு நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி மகிமை பொறுத்தோம். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு நிமிடம் அப்படி எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. ஓ, இந்த 7 காரியத்தை நம்ம வாழ்க்கையில ஒரு அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. காயங்கள் பார்க்கின்றே, கண்ணீர் வடிக்கின்றே, காயங்கள் பார்க்கின்றே, கண்ணீர் வடிக்கின்றே, தூய திருரத்தமே துடிக்கும் தாயுள்ளமே. சொல்லமா, தூய திருரத்தமே துடிக்கும் தாய் உள்ளமே, அன்பே கல்வாரி அன்பே. 4x4 80 4x4. ஆர்க்கையிலே உள்ளம் உடையுதப்பா அன்பே, கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
கல்வாரி அன்பே பார்க்கும் என்னுள்ளம் உடையுதையா
தாகம் தாகமென்றே எனக்காய் ஏங்கி நின்றீ.
என்றே
சொல்லாமா? தாகம் தாகமென்றே எனக்காய் ஏங்கி நின்றீ.
தாகம் தாகம் என்று எனக்காய் ஏங்கி நின்றே
பாவங்கள் சுமந்தீ எங்கள் பரிகார பலியானி, எங்கள் பாவங்கள் சுமந்தீ எங்கள் பரிகார பலியானி.
பாவங்கள் சுமந்தி அன்பே கல்வாரி அன்பே
அன்பே கல்வாரி அன்பே. எல்லாரும் உணர்ந்து பாடலாமா? உம்மை பார்க்கையிலே உள்ளம் உடையுதப்பா அன்பே, கல்வாரி அன்பே,
என்னுள்ளம் உடையுதையா கல்வாரி அன்பே உம்மை பார்க்குமிலே என்னுள்ளம் உடையுதையா.
பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி. எத்தனை பேர் சொல்றீங்க? அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி.
அணைக்கும் கரங்களிலே ஆணிகளால் சுவாமி
நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா. தலமாம். நினைத்து
நினைத்து பார்க்கையிலே என் நெஞ்சம் உருகுதையா.
என் நெஞ்சம் உருகுதையா அன்பே,
அன்பே கல்வாரி அன்பே உம்மை பார்க்குமிலே என்னுள்ளம் உடையுதையா.
உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா. நெஞ்சிலே ஓரூற்று நதியாய் பாயுதையா. சொல்லமா, நெஞ்சிலே ஓரூற்று நதியாய்
பாயுதையா.
மனிதர்கள் மூழ்கணுமே, மறுரூபமாகணுமே. சலமா, மனிதர்கள் மூழ்கணுமே,
மறுரூபமாகணுமே.
அன்பே. கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி,
கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா.
இரு கரங்களை உயர்த்தி சொல்லமா, உம்மை கையிலே வாய்களை திறந்து
அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதையா.
ஏனுள்ள உடையுதப்பா, உம்மை பார்க்கையிலே ஏனுள்ள உடையுதப்பா.
ஓ ஷபகபது நம சகலபரப உடையுதையா.
ஹல்லேலூயா. அவர் வானத்தையும் பூமியை படைத்த தெய்வம், அவர் சர்வ வல்லமுள்ள தெய்வம், அவர் சர்வலோக அதிபதி.
ஆமென். ஆமென்.
அவர் வேற வழியில நம்மளுக்கு மீட்பு கொடுத்திருக்கலாம், வேற வழியில நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுத்திருக்கலாம்.
ஆமென். ஆமென்.
அவரே வந்து வானம் கொள்ளாதவருங்க.
ஆமென்.
சமுத்திரத்தை நீர்வீழ்ச்சிகளையும் மேடுகளையும் பள்ளைகளையும் மலைகளையும் தீவுகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்த தெய்வம் உங்களுக்காக எனக்காக அவர் சொந்த ஜீவனையை கொடுத்தாருங்க.
ஆமென்.
எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம், எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தாருங்க.
ஆமென்.
அவர் பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர், அவர் பாவத்தை பாராத பரிசுத்த கண்ணர். ஒரு சன பொழுது நம்ம அவர் கையை விட்டு நம்மளுடைய கையை பிடித்து விட்டார்.
ஆமென்.
இனி நாம் பாவி அல்ல, அவருடைய நீதி என் மேல் வந்திருக்கிறது. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததுனால அவருடைய அன்பு நம்ம மேல் வந்திருக்கிறது, அவருடைய நீதி நம்ம மேல வந்திருக்கிறது.
ஆமென். ஆமென். ஆமென்.
தேவ நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார், நமக்காக பாவமாக்கினார். அவருடைய நீதி எல்லாம் நம்ம மேல வந்திருக்கிறது, அவருடைய ஆசீர்வாதம் நம்ம மேல வந்திருக்கிறது.
ஆமென்.
நம்மளுடைய பாவம் நம்மளுடைய மீதெல்லாம் அவர் மேல வந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஓ, பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாக வேண்டும். நீங்கள் நானும் சாக வேண்டிய இடத்துல, நீங்கள் நானும் வியாதியில் படுக்கையில் படுத்துக்கொண்டே இடத்துல, நீங்கள் நானும் இருக்க வேண்டிய வறுமையை எல்லாவற்றையும் அவர் சுமந்து கொண்டார், நரக வேதனை ஏற்றுக்கொண்டார்.
ஆமென். ஆமென்.
அதனால தான் சொல்றார், தாகமா இருக்கிறேன், நான் தாகமா இருக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
ஆத்மா தாகம் மாத்திரமில்லமா, நம்மளுடைய நரக வேதனை அவர் அனுபவித்தார்.
ஆமென். ஆமென்.
அந்த ஐஸ்வரன் விரலினால் நுனி தண்ணீர் கேட்கிற நரக வேதனை அவர் அனுபவிக்கிறதை பார்க்கிறோம்.
ஆமென்.
பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறது போல அவருடைய சுபாவம் நம்மளுக்கு வரும்படியாக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, உம்முடைய சுபாவம் எனக்குள்ளாக வரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே, நீங்கள் எங்கள் பாவங்கள் குற்றங்கள் மன்னித்தது போல நாங்களும் மன்னிக்க கிருபை தாங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்,
7 தடவை மாத்திரமல்ல, 7 70 தடவை மன்னிக்க வேண்டும். 7 70 தடவை அது மன்னித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்,
இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் ஒருவனும் அறியவில்லை.
ஆமென்,
அறிந்தார்களானால் கிறிஸ்துவை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா. இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று ஆண்டவர் அங்கே தாயின் தகப்பனை கனப்படுத்துவது போல வாலிப பிள்ளைகளே, உங்கள் தாயின் தகப்பனை கனப்பண்ணர்களாக இருக்க வேண்டும். ஓ சோத்ரு, அந்த 2 கள்ளன்கள் ஒரு கள்ளன் ரட்சிக்கப்பட்டு கர்த்தர் மீட்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஞானஸ்தானம் எடுக்காதவர்கள் ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், ஆவின் பலத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. யாருக்கும் கர்த்தர் நித்திய ஜீவனும் சுகத்தையும் வாழ்வு கர்த்தர் கொடுப்பாராக. அல்லேலூயா. முடிந்தது, நம்மளுடைய பாவத்தெல்லாம் சுமந்து தீர்த்து முடிந்தது. பழைய ஏற்பாட்டு பலிகள் எல்லாம் முடிந்தது. அவருடைய சித்தம் நிறைவேறி முடிந்தது. பழைய ஏற்பாட்டு சொல்லப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றி முடிந்தது. சிலுவை பாடுகள் முடிந்தது. இந்த உலகத்தின் பாடுகள் முடிந்தது. ஆமென். ஜீவனை கொடுத்து நம்மளுக்கு நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆதாம் இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் எல்லாவற்றையும் மீட்டு ஆண்டவர் எடுத்துட்டு போலங்க. நம்ம கரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சுகத்தை கொடுத்திருக்கிறார், வாழ்வை கொடுத்திருக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், நித்திய ஜீவனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
இந்த 7 வார்த்தையில எங்கள் வாழ்க்கையில குடும்பத்திலும் ஊழியத்திலும் எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. கிருபையினால் மூடிக்கொள்ளுங்கப்பா. உம்முடைய அன்பிற்காக, உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய தயவிற்காக, உம்முடைய பேர் இன்பத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாட்களில் எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் மனதார ஆசீர்வதிக்கிறேன், மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கிறேன், பாதுகாப்பாக நடத்தும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. கிருபையினால் மூடிக்கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறப்பா உயிர்த்தெழுந்தல் அந்த ஆராதனைகளை ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக, திருவந்து ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் சேர்த்து சொல்லுங்க. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென், ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் இன்றைக்கும் என்றைக்கும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.